ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல. அதையும் தாண்டி நாம் மனிதனாக பிறந்து அடைய வேண்டிய அனுபவங்கள் பல பல உள்ளன. அவை நம் மனதில் நிம்மதி தேட வேண்டும். இரண்டாவது, கடவுளிடம் அன்புடன் பழக வேண்டும். மனிதர்களிடம் அன்பு கிடைக்க வேண்டும். நல் தவம் செய்து நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும். தியானம் செய்து ஆழ்மனதில் இறைவனை தேட வேண்டும். இது போன்ற நல்ல குணங்கள் கொண்டாலே இவை யாவும் பணத்தால் கிடைப்பவல்ல, நம் மனதால் கிடைப்பவையே. ஓ முருகாசரணம்.